அன்புக்குடி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இன்னைக்கு ஒரு மிக சிறப்பான ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது, மகா கும்பமேளா. அதாவது நம்மளுடைய இந்து சமுதாயத்தினுடைய ஒரு உச்சபட்ச நிகழ்வாக இன்னைக்கு உலகம் முழுவதும் பார்க்கப்படக்கூடிய ஒரு நிகழ்வு அது. அது தொடர்ந்து ஒரு 50 நாட்கள் நடப்பதாக சொல்கிறாங்க. ஸோ இது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள அந்த அலகாபாத்னு சொல்லக்கூடிய இடத்துல நடக்குது. அதாவது கங்கை, காவேரி, யமுனா, கங்கை, யமுனா, சரஸ்வதி சொல்லக்கூடிய அந்த 3 நதிகளும் இணையக்கூடிய அந்த இடத்துல அது நடக்குது. அப்போது இந்த கும்பமேளா, அதுபோல் புஸ்பகரம், அது மாதிரி magamagam, இப்படிப்பட்ட இந்த விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு இந்து சமயத்தில் ரொம்ப முக்கியமாக கருதப்படுகிறது. அப்போது நம்ம இன்னைக்கு ஐயா வழியில் நம்ம அதை பின்பற்றுகிறோமா? அதுக்கும் இதுக்கும் நமக்கு எதுவும் சம்பந்தம் இருக்கிறதா என்கிறத பற்றி இன்றைக்கி விரிவாக இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். முதல்ல இந்த கும்பமேளா என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு என்பது அதனுடைய புராண வரலாறு என்னென்னா, அதாவது அசுரர்களும் தேவர்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, மந்திர மலையை வாசுகி என்கிற அந்த பாம்பால் ஒரு பக்கம் தேவர்களும் மறுபக்கம் அசுரர்களும் இழுக்கிறாங்க. இழுத்து அதை ஒரு அந்த மந்திர மலையை கடையும் போது அதிலிருந்து அமிர்த கலசம் தோன்றுகிறது. அந்த அமிர்த கலசத்தை என்ன பண்ணுறாங்கன்னா, அசுரர்கள் என்ன பண்ணுறாங்க, லாபமாக அபகரித்து கொண்டு செல்கிறாங்க. அப்போ அவர்களை துரத்தி கொண்டு தேவர்களும் அதை வாங்குவதற்கு செல்கிறாங்க. அவ்வாறு அவங்க ஒரு 12 நாட்கள் அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் போர் நடந்ததாக சொல்லப்படுகிறது. ஸோ அந்த டைமில் இந்த அமிர்த கலசிலிருந்து ஒரு 4 இடங்களில் அந்த அமிர்தமானது சிந்தியதாக சொல்லப்படுகிறது. அப்படி 4 சிந்திய இடங்களில் ஒரு பிரதானமான இடம்தான் அலகாபாத். அதில் தான் கங்கை, யமுனா, சரஸ்வதின்னு சொல்லக்கூடிய 3 முக்கியமான அந்த நதிகள் இணைகின்றன, 3 ஒன்றுக்கொன்று கலக்கின்றன. ஸோ அந்த இடத்துல இன்றைக்கி மகா கும்பமேளா, அதாவது 144 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு நடக்கிறது. இதில் இந்த கும்பமேளான்னு சொல்கிறது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறையாகவும் நடத்தப்படுகிறது. 6 ஆண்டுகள், வருடந்தோறும் அப்படி கூட நடத்துகிறாங்க. அப்படி அது மிகப்பெரிய அளவில் நடக்கிறது. அதில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த நதியில் நீராடுவாங்க. அது எந்த இடத்துல நடக்குதோ அந்த இடத்துல எல்லா இந்து மத துறவிகள், மக்கள் எல்லாரும் போய் அதில் நீராடுவாங்க. இதுதான் அந்த ஈவெண்ட்டோட விஷயம்.
அதுபோல் புஸ்பகரம் அப்படிங்கிற நிகழ்வு நம்ம பார்த்துருக்குறோம். நம்ம இப்போ கழிந்த ஒரு ஓரிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கூட நம்ம தாமிரபரணியில் அந்த நிகழ்வு நடந்ததை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ புஸ்பகரம் என்பது என்னென்னா, அதுக்கும் ஒரு புராண நிகழ்வு சொல்கிறாங்க. அதாவது புஷ்பகரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேவர் மேலோகத்தில் இருந்ததாகவும், அவரை பிரம்மதேவர் என்ன பண்ணுறாருன்னா, பூமிக்கு நீ வருடந்தோறும் ஒரு குறிப்பிட்ட நதி, அது அந்த குறிப்பிட்ட நதியில் போய் நீ இருக்கணும், அந்த டைமில் அந்த குறிப்பிட்ட வேளையில் அதில் வந்து நீராடுறவங்களுக்குடைய பாவங்கள் தீர்க்கப்படும் அப்படின்னு அந்த விஷயங்கள் சொல்லப்படுகிறது. அப்போ அந்த புஷ்பகரர் என்ன பண்ணுறாருன்னா, பூமியில் வந்து வருடத்திற்கு ஒரு நதி, அதாவது 12 நதிகள் அதில் சொல்லப்படுகின்றன. 12 நதிகளையும் வருடத்திற்கு ஒரு நதி, அதுவும் ஒரு குறிப்பிட்ட கால அளவில் அவர் வந்து அந்த புஷ்பகரன் சொல்கிற அந்த தேவர் வந்து அமர்ந்து கொள்வதாக அந்த பகுதியினுடைய நம்பிக்கை அந்த முன் ஆகமங்களில் சொல்லப்பட்டுள்ளது. அப்போது அதில் எப்படின்னா, அது அந்த குறிப்பிட்ட காலம் சொல்லக்கூடியது நவக்கிரகங்களுடைய சஞ்சாரம் படி நிகழக்கூடியது. அது அந்த வருடத்தில் அந்த சஞ்சாரம் எந்த டைமில் நிகழுதோ அந்த குறிப்பிட்ட கால அளவில் ஒரு 25 நாட்கள், ஒரு 10-15 நாள், அந்த மாதிரி ஒரு 25 நாட்கள் 2 முறையாக நடக்கும் வருடத்திற்கு. அதுதான் நம்ம அந்த புஸ்பகரம் அப்படின்னு சொல்கிறோம். இதுவும் 12 ஆண்டுகள், 144 ஆண்டுகள் அந்த மாதிரி நடத்துகிறாங்க. இப்போ இதில் இந்த 12 நதிகள்னு சொல்லக்கூடியது எதெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வடக்கு பக்கம் ஒரு 7 நதி ஓடுது, அது மாதிரி தென் பக்கம் ஒரு 5 நதி ஓடுது. இப்போ பார்த்தீங்கன்னா வடக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா கங்கா, யமுனா, சரஸ்வதி, சிந்து, நர்மதா, அது மாதிரி துங்கபத்ரா, பிரம்மபுத்திரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 7 நதிகள் அங்கே ஓடுறதை நம்ம பார்க்குறோம். அதுபோல் தென்பகுதியில் பார்த்திங்கன்னா மீதி 5 நதிகள் இருக்கும். அதாவது கிருஷ்ணா, கோதாவரி, பிரணிதா அப்படி 3, அடுத்தது காவேரி, அது மாதிரி கடைசியாக தாமிரபரணி, அப்படி ஒரு 5 நதிகள். இது தென்பக்கம் ஓடக்கூடியது. ஆக 7, 5, 12 நதிகள். இந்த 12 நதிகளில் தான் இந்த புஷ்பகரம் கொண்டாடப்படுகிறது. அப்போ அந்தந்த காலகட்டங்களில் அது எந்த இதில் இருக்குதோ அந்த இடத்த வச்சு அவங்க பண்ணுவாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை மாறிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இது புஷ்பகரம். அப்போ இங்கேயும் இதனுடைய நிகழ்வு என்பது என்னென்னா ஒரு புனித நீராடுவது தான். அதுதான் அதனுடைய நிகழ்வு. இந்த ரெண்டையும் தவிர்த்து அடுத்து பார்த்தோம்னா magamagam என்று சொல்லப்படுகிறது. மகாமகங்கிறது ஒரு குறிப்பிட்ட மாதம் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்திலே கும்பகோணத்தில் மகாமக குளத்தில் மக்கள் நீராடுவாங்க. இதுவும் 12 வருடம், 124, 144 வருடம், அந்த மாதிரி தனித்தனியாக பிரிவுகள் இருக்கிறது. ஆனால் இதனுடைய நிகழ்வு என்னென்னா, அதாவது புனித நீராடுதல் என்கிறது தான் அதனுடைய கான்செப்ட். புனித நீராடி நம்முடைய பாவங்களை என்ன பண்ணுறது, நம்முடைய பாவங்களை அழித்து நம்ம மீண்டும் பிரவாத நிலைக்கு போகணும். இதுதான் இந்த மூணுலேயுமே நடக்குது.
மகா கும்பமேளாவாக இருந்தாலும் சரி, புஷ்பகரமாக இருந்தாலும் சரி, மகாமகமாக இருந்தாலும் சரி, இதுதான் நடக்குது. இப்போ பார்த்திங்கன்னா அடுத்து ராமேஸ்வரத்தில் தீர்த்த கடலில் தீர்த்தம் ஆடுறாங்க, அதில் குளிக்கிறாங்க. அதன் பிறகு 21 தீர்த்தங்கள்னு சொல்லிட்டு கிணறுகளாக இருக்கிறது, 21 வகையான கிணறுகள். ஸோ அதில் குளித்து பாவங்களை நிவர்த்தி பண்ணுறோம். இப்படி ஒரு பழக்கம் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி தொன்று தொட்டு இருக்கிறது. இதையும் தாண்டி பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி கடலில் குளித்து நீராடுவது. அதன் பிறகு நம்மளுடைய ஒவ்வொரு ஸ்தலங்களுமே, அது வைணவ திருத்தலங்களாக இருந்தாலும் சரி, சைவ திருத்தலங்களாக இருந்தாலும் சரி, அது சக்தி பீடங்களாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலுமே அங்கே ஏதாவது ஒரு தீர்த்தம் இருக்கும். குளமோ கடலோ அல்லது கிணறோ அந்த மாதிரி இருக்கும். அங்கே நம்ம குளித்து நம்மளுடைய பாவங்களை நிவர்த்தி செய்து அந்த இறைவனை வழிபட்டு செல்லக்கூடிய வகை தான் எல்லா இடமும் இருக்குது. அப்போ இதனுடைய முழுமையான நிலை என்பது என்னென்னா, புனித நீராடுதல் என்பது நம்முடைய பாவங்களை தீர்த்து நாம் மீண்டும் பிறவா நிலையை நமக்கு கொடுக்கிறது. இதுதான் அதில் சொல்லப்பட்டுள்ள விஷயங்கள். நம்ம இதில் நம்ம இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம குளித்து நீராடணும்னா நம்ம பாவங்கள் மன்னிக்கப்படுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு வேடிக்கையாக இருக்காது. எப்படிப்பா ஒரு குளித்தா எப்படி பாவம் குறையும்? கண்டிப்பாக அதை நம்ம யோசிக்கணும். அப்போ இதில் என்னுடைய உண்மையான நிலை என்னென்னா, அந்த காலங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, தீர்த்தவாரின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட காலம் வாழ்ந்த பிறகு என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு தீர்த்தங்களாக வாழ்ந்து அப்படியே அவங்க போயிடுவாங்க. அப்போ அவங்க என்ன செய்வாங்கன்னா, தனக்கு பேரில் உள்ள நிறைய சொத்துக்களை எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கொஞ்சம் குடும்பத்துக்கு, கொஞ்சம் ஏழைகளுக்கு, அப்புறம் என்ன கொஞ்சம் விற்று என்ன பண்ணுவாங்க, போக இடத்துல எல்லாம் தர்மம் பண்ணிட்டு போவாங்க. அந்த மாதிரி தனக்கு பேரில் எந்த சொத்தும் இல்லாத ஒரு நிலையில தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, தீர்த்தம் ஆட போவாங்க. தீர்த்தம் ஆடி போகும்போது அங்கே தீர்த்தம் ஆடி அங்கே உள்ள இறைவனை வழிபடும் போது அவங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு மீண்டும் பிறவா நிலையை அவங்க அடைவாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படி செய்கிறோமான்னு கேட்டால் மேக்சிமம் இல்லை. நான் என்ன பண்ணுறோம், எல்லா பாவத்தையும் செஞ்சுட்டு இந்த மாதிரி வரக்கூடிய அந்த புஷ்பகரமாக இருந்தாலும் சரி, மகாமகமாக இருந்தாலும் சரி, கும்பமேளாக இருந்தாலும் சரி, அங்கே போய் நம்ம நீராடிட்டு வந்துட்டு மீண்டும் அந்த பாவங்களே செய்கிறாங்க. அப்படி செய்கிறதுனால அதில் எந்த பிரயோஜனமும் கிடையாது. உண்மை என்பது என்னென்னா, நம்ம முழுமையாக இறைவனிடம் வருந்தி வேண்டி நீ பாவம் செய்யக்கூடாது, அந்த பாவம் செய்யாத மனநிலை எனக்கு வேண்டும்னு இறைவன்ட அந்த நீராடி மன்றாடி வேண்டிக்கிட்டு வந்தால் கண்டிப்பாக அது ஒரு புதுமையான ஒரு பேர் வழங்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி அப்படி அங்கே செய்கிற மாதிரி இல்லை. நிறைய அன்பர்கள் செய்யக்கூடிய அன்பர்கள் நிறைய இருப்பாங்க, நம்ம யாரையும் குற்றம் சொல்லலை. அப்போது இது முன்னாகமத்தின் நிலைப்படி இன்றைக்கி நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு புனித நீராடல் நிகழ்ச்சி. இதை நம்ம அப்படியே வச்சுப்போம். நம்ம அடுத்தது இதை அப்படியே வச்சுட்டு நம்மளுடைய ஆகமம் பரிபூரண வேதாகமம் அகிலத்திரட்டு அம்மானை என்ன சொல்கிறது என்கிறத நம்ம கொஞ்சம் பார்ப்போம்.
அந்த அகிலத்திரட்டு அம்மானையிலே ஐயா வைகுண்டர் அவதாரத்தை நிகழ்த்திய பிறகு சப்தகன்னி மாதர்களை எல்லாம் ஐயா திருக்கல்யாணம் செய்த பிறகு அன்னை கன்னியாகுமரி பகவதியை ஐயா திருக்கல்யாணம் செய்ய முற்படுகின்றார். அதனுடைய ஒரு விஷயமாக ஐயா வைகுண்டம் கன்னியாகுமரி பகவதியை மசக்கி இங்கு அம்பலப்பதிக்கு கொண்டு வந்து திருமணம் செய்யணும். அதற்காக அம்மையை மயக்கி கொண்டு வருவதற்காக ஐயா ஒரு கிழவனாக ஒரு நம்பூதிரி போற்றி வேஷம் போட்டு அங்கு கன்னியாகுமரி பகவதியினுடைய அந்த பதிக்கு செல்கிறார். அதாவது கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவிலுக்கு செல்கிறார். அப்படி சென்று அம்மையிடம் பதம் கேட்கிறார். கன்னியாகுமரி பகவதியும் பதம் கொடுத்து அந்த பதத்தை குடித்து அவர் கொஞ்சம் அந்த ஆறுதல் அடையக்கூடிய நேரத்திலே அன்னை கன்னியாகுமரி பகவதியானவள் சொல்கிறாள், போத்தி உங்களுக்கு வயசு ரொம்ப இருக்கும், ரொம்ப பழுத்த வயசு, அப்போ நீங்கள் எல்லா இடங்களிலும் போய் நீங்கள் ஒவ்வொரு ஊர்களில் உள்ள தீர்த்தங்களையும் நீங்கள் ஆடி இருப்பீங்க, தீர்த்தம் குளிச்சிருப்பீங்க. அப்போ இதில் எது ரொம்ப சிறப்பான தீர்த்தம் அப்படின்னு அம்மை கேட்கிறார். அப்போ ஐயா வைகுண்டர் சொல்றாரு, அதாவது காசி மகா தீர்த்தம் ரொம்ப நல்லது, அதுபோல கன்னியாகுமரி தீர்த்தம் அதுக்கு நிகர்தான், அதுக்கு சமந்தான், மற்றபடி உள்ள தீர்த்தங்களெல்லாம் அதெல்லாம் அந்தந்த அந்தந்த அளவுக்கு தான் என்று.
இனி மற்ற தீர்த்தங்கள் எல்லாமே இந்த காசி தீர்த்தத்தையும் கன்னியாகுமரி தீர்த்தத்தையும் விட அது புனிதம் ரொம்ப இல்லை, அது அந்த தீர்த்தங்களுக்கு முக்கியத்துவம் கிடையாதுங்கிறத சொல்கிறார். அப்போ இந்த முக்கியத்துவம் கிடையாதுன்னு சொல்லக்கூடியதில் எல்லா தீர்த்தங்களும் அடங்கி போகுது. மீதி உள்ள கோயிலில் உள்ள தீர்த்தங்கள், ஒவ்வொரு ஸ்தலங்களில் உள்ள தீர்த்தங்கள், நம்ம ஒவ்வொரு நதிகளில் உள்ள தீர்த்தங்கள் எல்லாம் அடங்கி போகுது. அப்போ அவர் சொல்கிறது காசி தீர்த்தமும் அந்த கன்னியாகுமரி தீர்த்தம் தான் மிக முக்கியமான தீர்த்தங்கள், ரெண்டும் தான் ரொம்ப புனிதமானது என்கிறத அந்த கன்னியாகுமரி பகவதிகிட்ட வைகுண்டம் எடுத்து சொல்கிறார். அப்போ இதில் நமக்கு எப்படி இதை நம்ம புரிந்து கொள்வது? ஏன் அப்படி காசி தீர்த்தத்திற்கும் அந்த கன்னியாகுமரி தீர்த்தத்திற்கும் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நம்ம பார்க்க முடியும். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த காசியில் ஓடக்கூடிய புண்ணிய நதி தான் காவேரி. இந்த காவேரி என்கிறது மண்ணிலே தோன்றியது கிடையாது. அது மேலோகத்தில் பாயக்கூடிய ஒரு ஜீவ நதி. அது அந்த நதியைத்தான் இந்த மக்களும் பலன் பெறும் படியாக அந்த பூமியில் அது ஓடிக்கொண்டிருக்கிறது. அதுதான் நமக்கு வடநாட்டில் அந்த காசி என்கிற விஸ்வநாதர் கோயிலை ஒட்டி பாயக்கூடிய நதி.
அப்போ மேலோகத்தில் பாயக்கூடிய அந்த நதி அந்த கங்கைங்கிற பேர்லேயே கீழே வரும்போது அதுதான் ஒட்டுமொத்த நதி மூலத்திற்கும் அது ஒரு ஆதாரம். இந்த உலகத்தில் எங்கே நதி என்று ஆறு என்று ஓடினாலும் சரி, அல்லது இந்தியாவில் எந்த இடத்துல இன்னும் எத்தனையோ நதிகள் ஆறுகள் ஓடினாலும் அனைத்து ஆறுகள் நதிகளுக்குமான ஒரு பிறப்பிடம், ஒரு ஆன்மீக ரீதியாக ஒரு பிறப்பிடம் என்று சொன்னால் அது கங்கை நதி தான். அதனால தான் கங்கா ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. கங்கா ஸ்நானம்னா கங்கையில் குளிச்சாச்சா, இப்போ எந்த தண்ணியில் குளித்தாலும் கங்கை தண்ணியில் குளிச்சதா சமங்கிற மாதிரி அன்னைக்கு முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த தீபாவளி அன்னைக்கு குளிக்கிறத சொல்லுவாங்க. ஸோ அப்போது இதுதான் அங்கே சொல்லப்படுகிறது. அந்த கங்கை நீர் எங்கே பாயுதோ அதை முதல்ல ஆதியில் பாயக்கூடிய அந்த இடமான காசியை மிக புண்ணிய தீர்த்தமாக இங்கே சொல்லப்படுகிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு நதியுமே ஒவ்வொன்றுமே அந்த கங்கையினுடைய இதிலிருந்து தோன்றியவை தான். அப்போது இந்த 12 நதிகளும், நம்ம சொல்லக்கூடிய 12 நதிகள் சொன்னோம் இல்லையா, 12 வருடத்திற்கும் 12 நதிகள். அப்போ இந்த 12 நதிகளில் 11 நதிகளும் ஒன்று கங்கை ஆயிடுது, மீதி 11 அந்த கங்கையிலிருந்து தான் உற்பத்தி செய்யப்படுகிறது என்பதை நம்ம ஆன்மீக ரீதியாக நமக்கு சொல்லப்படுகிறது. அப்போ இந்த 12 நதிகளும் என்ன பண்ணுதுன்னா கடலில் தான் போய் கலக்குது. ஓரிரண்டு நதிகள் இந்த பெரிய நதிகளோட போய் கலந்துருது, மீதி எல்லா நதிகளுமே கடலில் கலக்குது. அதில் ஒரு 2 நதி மட்டும் என்ன பண்ணுதுன்னா அரபிக்கடலில் கலக்குது. மீதி உள்ள 10 நதிகளும் கூட்டு சேர்ந்து வங்காள விரிகுடால தான் கலக்குது. அதாவது ஒரு பக்கம் நமக்கு அரபிக்கடல் இருக்குது, இன்னொரு பக்கம் வங்காள விரிகுடா. அப்போ இந்த 12 நதியுமே இந்த கடலில் 2 கடல்லையும் சங்கமிக்கிறது. அப்படி சங்கமித்த அந்த அரபிக்கடலும் அந்த வங்காள விரிகுடாவும் மீண்டும் எங்கே வந்து கூடுதுன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் வந்து கூடுது. அந்த 2 கடலும் சேர்ந்து கன்னியாகுமரியில் ஏற்கனவே இருக்கக்கூடிய நம்ம இந்து மகா சமுத்திரம் என்று சொல்லக்கூடிய இந்தியன் ஓஷன், அதில் வந்து இந்த 2 கடலும் ஆக 3 கடலும் சங்கமிக்கின்றன. அப்போது கங்கையிலிருந்து உற்பத்தியான கங்கை நீராக இருக்கட்டும், அதிலிருந்து உற்பத்தியான மீதி 11 நதிகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அந்த கடலில் சங்கமித்து கடைசியாக வந்து அந்த 12ம் ஒன்றாக கலக்கக்கூடிய இடம் கன்னியாகுமரி. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி கடற்கரையில் ஒரு இடத்துல எழுதி வச்சுருப்பாங்க திரிவேணி சங்கமம். அந்த இடத்துல தான் மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, புனித நீராடுவாங்க. ஏன்னா அது இந்த 12 நதிகளும் சங்கமிக்கக்கூடிய அந்த கடலினுடைய அந்த பகுதி. அப்போ இதைத்தான் ஐயா ரொம்ப தெளிவாக நமக்கு புரியும்படி சொல்கிறாரு. ஆனால் ராமேஸ்வரம் அப்படின்னு எல்லாம் இப்போ நம்ம சொல்கிறோம், ஆனால் அது உண்மை இருக்காது. அந்த காசி தீர்த்தமும் அந்த கன்னியாகுமரி தீர்த்தமும் சிறப்பு பெறுகிறது என்கிறத ரொம்ப அழகாக நமக்கு அங்கே ஐயா சொல்கிறார். அப்போ வைகுண்டருடைய அவதாரத்திற்கு முன்பு இந்த ரெண்டும் தான் புண்ணிய தீர்த்தங்களாக சொல்லப்படுகின்றன. அடுத்தது தொடர்ந்து கன்னியாகுமரி பகவதிட்ட ஐயா சொல்கிறார். அப்போ காசி தீர்த்தம் நல்லது, கன்னியாகுமரி தீர்த்தம் அதற்கு நிகர், ரெண்டும் சமம் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற தீர்த்தங்களெல்லாம் மிகப்பெரிய அளவில் புண்ணியம் இல்லை என்பதை சொல்லிட்டு அடுத்தது சொல்கிறார் பாருங்க. அதாவது இப்போ உலகத்தில் ஒரு செய்தி நான் கேள்விப்பட்டேன். அதாவது வைகுண்டம் சொல்லிட்டு ஒருத்தர் அவதாரம் எடுத்து வந்திருக்கிறாராம், பிறந்து வந்திருக்கிறாராம், அவர் தட்சிணத்தில் இருக்கிறாராம். அப்படி தட்சிணத்தில் இருந்து இந்த உலகத்தையெல்லாம் இனி நான் தான் முடிசூடி ஆளப்போகின்றேன் அப்படின்னு சொல்கிறாராம். மேலும் வையமறிய 7 சப்த மாதர்களை எல்லாம் அவர் என்ன பண்ணுறாருன்னா திருக்கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் அங்கு வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் வெறும் மண்ணையும் தண்ணீரையும் கொடுத்து அவங்களுடைய நோய் நொடி நொம்பலங்கள், அவங்களுடைய கர்ம வினைகளை எல்லாம் தீர்த்து வைக்கிறாராம். அப்படி மக்களெல்லாம் கூட்டமாக வந்து குவிகிறாங்க. அதாவது ஜாதி, இனம், மொழி என்கிற வேறுபாடு இல்லாமல் மக்களெல்லாம் வந்து அந்த ஒரு தளத்தில் குடியிருக்கிறாங்க. அப்படி அங்கே மிகப்பெரிய காட்சியும் மிகப்பெரிய திருநாளும் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அது உண்மைன்னு நான் போய் பார்க்க போகிறேன். அப்படி அது உண்மைன்னு தெரிஞ்சால் இந்த காசி கன்னியாகுமரி தீர்த்தத்தை விட அது மிக சிறப்பு வாய்ந்ததாக ஆகிவிடும் அப்படின்னு அப்படியே என்ன சொல்கிறாரு அன்னை கன்னியாகுமரி பகவதித்த ஐயா கிழவனாக வந்திருந்து வேஷம் சமைந்து சொல்லுகிறார். மேலும் சொல்கிறாரு, நான் முன்னாலேயே சிறு வயதிலே நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், இந்த கலியுகம் முடியக்கூடிய நாளில், அதாவது பாம்பனையில் பள்ளி கொண்ட அந்த நாராயணரே இந்த தட்சிணா பூமியில் வந்து அவதரித்து எல்லா மக்களையும் ஒரே கிணத்துல குளித்து அவங்கள குடித்து குளிக்க வைப்பார், வேற்றுமை இல்லாமல். அப்படி எல்லா மக்களும் இருந்து அவங்க கர்ம வினையை அவங்க தீர்த்து அவங்க பேறு பெறுவாங்க அப்படின்னு நான் ஒரு செய்தியை கேள்விப்பட்டிருக்கிறேன். உண்மையிலும் இப்போ வந்திருக்கக்கூடியதை நான் போய் பார்த்தா தெரியும், உண்மையில் அவர் தான் வந்திருந்தார் என்றால் அதுதான் சிறப்பானது, அதை தான் நம்ம போய் அணுகணும் அப்படின்னு சொல்லி அம்மையிட்ட சொல்கிறார். இது அதன் பிறகு அம்மைக்கும் ஐயாவுக்கும் நடக்கக்கூடிய உரையாடல் தனிக்கதை, அதை நம்ம இப்போ பார்க்க வேண்டாம். அப்போ இது நமக்கு இங்கு சொல்லப்படுகிறது. இப்போ எப்போ அந்த வைகுண்ட அவதாரம் நிகழ்கிறதோ அதன் பிறகு இதுதான் தீர்த்தம் என்கிறத ஐயா அருமையாக நமக்கு சொல்கிறார். நம்மளுடைய கர்ம வினை எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய தீர்த்தம் என்கிறத நமக்கு இந்த இடத்துல மிக தெளிவுபடுத்தி சொல்கிறார் ஐயா. அதாவது அம்மை கன்னியாகுமரிக்கு சொல்வது போல நமக்கு தான் இங்கே சொல்கிறாரு. அன்னை பகவதிக்கு அது தேவையில்லை, அப்படிதானே? அதான் உண்மை. அப்போ அடுத்ததாக அது எப்படி நம்ம அந்த தீர்த்தம் ஆடணுங்கிறத அருள் நூலில் ஐயா அருமையாக சொல்லியிருப்பாங்க. அதாவது அந்த தர்ம கணத்தில் 5 தரம் பதம் குடித்து குளித்து அந்த தர்ம கிணறு, தர்ம கிணறுனா முத்திரை கிணறு, அந்த தர்ம கிணறை 5 தரம் சுற்றி சேவித்து வணங்கணும். 5 முறை வலம் வந்து வணங்கி, அடுத்தது ஐயாவினுடைய அந்த திருப்பதியை 5 தரம் சுற்றி சேவிக்கணும். அப்படி 5 தரம் சுற்றி வணங்கிவிட்டு கொடிமரத்தை 5 தரம் சுற்றி சேவித்து அந்த கொடிமரத்தில் வந்து என்ன செய்யணும்? சத்திய பிரமாணம் பண்ணணும். அதாவது இதுவரை நான் செய்த தவறெல்லாம் எனக்கு மன்னித்து எனக்கு மாப்பு தரணும். மீண்டும் நான் அந்த தவறை, அந்த ஒரு கெட்ட எண்ணங்களை என்னுடைய மனதில் புகாதவாறு நீங்களே என்னை காத்திரணும்னு சொல்லி அந்த கொடிமரத்தில் நம்ம சத்திய பிரமாணம் செய்து மீண்டும் பதிக்கு சென்று ஐயாவிட்ட திருநாமம் வாங்கணும். அன்னைக்கு சச்சுரூபமாக ஐயா இருக்கும், ஐயாவே தொட்டு திருநாமம் சாற்றினார். இன்னைக்கு ஐயாவுடைய பணிவிடை பிள்ளைகள் அந்த நாமத்தை எடுத்து நம்முடைய நெற்றியில் அணிவாங்க. அதன் பிறகு பதம் குடித்து ஐயாவிடமிருந்து அதே போல் மீண்டும் அந்த மாப்பு கேட்டு நம்ம வெளியே வரணும். இதுதான் ஐயா சொல்லக்கூடிய தீர்த்தமாடக்கூடிய முறை. இது நம்முடைய கர்ம விடனை கழிக்கும். இல்லை முக்கியமானது நம்ம எடுக்கக்கூடிய இந்த சத்திய பிரமாணம். அங்கே போயிட்டு எல்லாத்தையும் செஞ்சுட்டு திரும்பவும் வந்து அதே பாவ வினையை நம்ம செஞ்சோம்னா அது நமக்கு என்ன பண்ணாது? மேன்மை தராது. எந்த முத்திரை கிணறுல குளித்தாலும் மேன்மை தராது. நம்ம அந்த முழுமையான சத்திய பிரமாணத்தை நாம் செய்யும் போது ஐயா நம்ம ஒரு முயற்சி எடுத்தா ஐயா 10 முறை நமக்கு என்ன பண்ணுவார்? முயற்சி நமக்கு கொடுப்பார், அதனுடைய பலனை தருவார். அப்படி அது சொல்லப்படுகிறது. மேலும் இதை இன்னும் அருமையாக சொல்லுவார் பாருங்க. ஐயா தட்சிணா பூமிக்கு வந்த உடனே, தட்சிணா பூமிக்கு போகக்கூடிய இடத்திலேயே, அதாவது கடல்லிருந்து அவதாரம் முடிந்து கடலுக்கு வெளியே வராரு, கடற்கரையில் வந்து தட்சிணம் நோக்கி போக முற்படும் போது கங்கை குலத்தாயை கிருஷ்ணர் வரவழைத்து சொல்றாரு. கங்கை குலத்தாயை கிருஷ்ணர் வரவழைத்து நங்கையே என்னுடைய நாமமது கேட்டதுண்டால் பால் போல் பதம் போல் பாவம் தீர் அன்பருக்கு சூல் புத்தி உள்ள வம்பருக்கு தூது செய் சூது செய் மங்கையரே அப்படின்னு சொல்றார். இங்க கங்கை குலத்தாயின்னு சொன்னா இன்னைக்கு நம்ம நீராடக்கூடிய அந்த முத்திரி கிணறாக இருந்தாலும் சரி, கடற்பதமாக இருந்தாலும் அதில் எல்லாவற்றிலும் இருப்பது கங்கை நீர் தான். அதை தான் நம்ம சொல்கிறோம். சிவபெருமானுடைய ஜடாமுடியிலுடைய அந்த கங்கை நீர் தான் அத்தனையிலும் இருக்கிறது. இன்னைக்கு ஐயா சொல்லக்கூடிய தட்சிணா பூமியில நம்ம தீர்த்தம் ஆடினாலும் அந்த தீர்த்தத்தில் இருப்பதும் கங்கை தான். அதான் சொல்றாரு, நீ கங்கையாக இருந்து நீ என்னுடைய மக்கள் என்னுடைய நாமத்தை சொல்லி வரும்போது அவர்களுடைய பாவங்களை தீர்த்தருளு அப்படின்னு சொல்றார். இல்லை வந்து குளிச்சுட்டு அப்படி போய் திரும்பவும் பாவம் செய்யக்கூடிய அந்த ஒரு தவறான நிலையோடு வரக்கூடியவங்களுக்கு நீ சூது செய். அவங்களுக்கு மீண்டும் மீண்டும் கர்ம கடன் கழிக்கக்கூடிய ஒரு துன்பகரமான வாழ்வை அவங்களுக்கு நீ கொடு அப்படின்னு சொல்கிறார். இதன் மூலம் அதை நமக்கு தெளிவாக சொல்கிறார். அப்போ எப்போ ஐயா தட்சணம் வந்தாரோ அப்போதிலிருந்து இந்த தீர்த்தமானது நம்ம ஆடக்கூடிய அந்த ஐயா வைகுண்டரை வழிபட்டு நம்ம தர்மமிட்டு செய்யக்கூடிய அந்த தீர்த்தத்தை தான் ஐயா முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இதை நம்ம தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, நம்ம இப்படி சொல்கிறதுனால இன்னைக்கு மகா கும்பமேளா போன்ற அந்த இதில் நீராடுறதுனால நன்மை கிடையாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும். நம்ம ஐயா வைகுண்ட சத்சங்கத்தை பொறுத்தாலும் சரி, ஐயா அகிலத்திரட்டமானையும் சரி, எந்த இடத்திலும் எந்த ஒரு நம்பிக்கையும் சிதைக்கும் நோக்கில் பதிவுகள் இருக்காது. ஐயாவும் எந்த வார்த்தையும் அந்த மாதிரி பதிவு செய்ய மாட்டாங்க. அதனால் இன்னைக்கு ஐயா வைகுண்டரை அறியாத மக்களும் அகிலத்திரட்டு அம்மானை அறியாத மக்களும் இன்னைக்கு அந்த தீர்த்தம் ஆடுவதனாலையும் அவங்க அந்த உறுதிமொழியை சரியாக செய்து அவர்கள் அந்த தீர்த்தம் ஆடினால் அவங்களுக்கு கண்டிப்பாக மேன்மை கிடைக்கும். அதுதான் உண்மை. அதனால் அந்த தீர்த்தங்களெல்லாம் பொய் அப்படி என்பது அல்ல. அந்த தீர்த்தமும் அவங்களுக்கு மேன்மையை தரும். அந்த தீர்த்தம் ஆடுதல் உண்மையாக இருந்தால் அது அவங்களுக்கு வைகுண்ட அவதாரத்தை காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு பேரையும் அது அருளும் என்பதுதான் அதனுடைய ஒரு முடிவான நிலை. இதுதான் நம்ம தீர்த்தமாடுதலை பற்றி ஐயா வைகுண்டம் அகிலத்திரட்டு அம்மானை மற்றும் அருளாகமத்தில் நமக்கு சொல்லப்பட்ட போதனை. அதனால் இதை நம்மை உணர்வோம். நம்மை சார்ந்த அனைத்து ஐயாவழி அன்பர்கள், ஐயாவை அறியாத அன்பர்கள் எல்லோருக்கும் எடுத்து செல்லும் விதமாக இதை எல்லோருக்கும் ஷேர் செய்து எல்லா அன்பர்களையும் இதை பார்க்க வற்புறுத்துங்க. உங்களுடைய மேலான அந்த பதிவுகளையும் இதில் சொல்லுங்கள். இதனுடைய சந்தேகங்கள், இதில் மாற்றி கருத்துக்கள் எல்லாவற்றையும் இதில் பதிவிடலாம். எல்லா புகழும் ஐயா வைகுண்டர் ஒருவருக்கு. ஐயா உண்டு.